ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 352, போதனை நாள் 1/10/1975 புதன்கிழமை. இப்போது இருக்கும் நிலைமையை கவனத்தில் வைத்து சென்றதையும் வருவதையும் பற்றி சற்றும் யோசனை இல்லாமல் இந்த உடம்பை நம்புவதால் சுகதுக்கங்கள் உண்டாகின்றன. இந்த நம்பிக்கைக்கு வாசனை என்று பெயர். வாசனை தேகத்தில் அப்போதுள்ள நிலைமையை நான் என் நிலைமை என்று நம்பி வருவது இருக்கும் வரை மனிதனுக்கு சுகதுக்கம் நீங்காது. இந்த வாசனை நீங்க அறியாமை ஒழிய விசாரணை மூலம்தான் முடியும். ஆத்திரப்பட்டு தேகத்தோடு ஒன்று சேராமல் சற்று நிதானம் பொறுமையுடன் தேகத்தின் நிலைமையையும் முன்பின் நிலைமைகளையும் யோசித்து காரியங்களில் ஈடுபட ஆரம்பித்தால் ஓரளவு நிவர்த்தி சாந்தி கிட்டத் தொடங்கும். பிறகு குருமுகமாக உள்நோக்கு கிட்டும். ஓம் சாந்தி சாந்தி.